Hi friends, welcome to Thamarai Samayal twenty eight. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்மர் லீவ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்மர் லீவில் சட்டுன்னு சு சுவையான ஈஸியான தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சுட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு செம்ம காம்பினேஷன், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சமாக, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு முழு பூண்டு நல்லா உரித்து நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இன்றைக்கி செய்கிற அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ தக்காளி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக ஓட்டி எடுத்துகிட்டு அந்த தக்காளி பூண்டு வதங்கினோட போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தன பிறகு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சுவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தான் வந்து பதம். பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுக்கணும். இதுக்கு மெயினான இதே பார்த்திங்கன்னா இந்த வந்து மிளகாத்தூள், மிளகாவும் இந்த வெந்தயம், வெந்தயம் வந்து கால் டீஸ்பூன், மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு எட்டு மிளகா போட்டிருக்கேன். நல்லா வறுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதோட சேர்த்துக்கணும். ஒரு கொஞ்சம் கொதி வந்த பிறகு சேர்த்துட்டு நல்லா குறுகி கொஞ்சமாக வருங்க, அதுதான் பதம். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் தெரியும். இந்தமாரி இதுமாரி வந்தோடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you to all.
இப்போ பார்க்கலாமா?